Kumba rasi, அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். இந்த கும்பராசியில் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் மட்டும் இருக்கிறதுனால தசாபுத்தி இருப்புக்களா 2 வருடம் நான் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு ராகு தசை 18 வருடங்கள். 2 + 18 20. 20 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். இப்போ ராகு தசை நடக்குது உங்கள் சுய ஜாதகத்தில் 16 வயசுலேருந்து ஒரு 21 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க. சனியுடைய பெயர்ச்சி, இந்த 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்து வந்த இந்த சனி பகவான் இதுவரைக்கும் கடந்த 2.5 வருட காலங்களாக மிகப்பெரிய துயரத்தில் இருந்தீங்க. ஏன் ஜென்ம சனியில் அப்படி பாடாப்படுத்துது அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் தசா புத்தி மறைவு ஸ்தானங்களில் இருந்து தசை பண்ணாலோ இல்லை அவயோகத்திலிருந்து தசை பண்ணாலோ இந்த வயது காலகட்டத்தில், அதாவது 30 31 வயசுக்குள்ள முதல் சுற்று சனி அப்படிங்கிறது நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். இந்த சனி பகவானுடைய பயிற்சி தசாபுத்தி ரீதியாக இப்போ 16 வயசுலேருந்து ஒரு 20 21 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க. படிக்கக்கூடிய காலத்தில் படிப்பு நிறைய பேருக்கு தடைப்பட்டிருக்கும். படிப்பில் இப்போதைக்கு அந்த தடைகள் இருக்காது, மன உளைச்சல்கள் இருக்காது. நண்பர்கள் வழியில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இது படிக்கக்கூடிய காலங்களில். ஒரு சில பேருக்கு வந்து சனி பகவான் வந்து இந்த ஜென்ம சனியாக இருந்த காலத்தில் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீட்டில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அதாவது ஒன் சைடு லவ், அது மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அது வந்து இந்த ராகு பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நிறைய கஷ்டங்கள் அதிகமாக. ஆனால் வீட்டில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவம் எடுக்கிறது, உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கோம். இப்போ 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் இப்போ சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த ராகு தசையில் இருக்கிறவங்களுக்கு படிக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மன உளைச்சல்கள் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. வீட்டில் வந்து மருத்துவம் யாருக்காவது எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும், வீட்டில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் குறையும், மன நிம்மதி இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை அப்படிங்கிறது இந்த கும்பராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறது. அதாவது பாத சனியாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் இதே லக்கணமாக வந்தால் இந்த லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த லக்கணத்துக்கோ இந்த ராசிக்கோ நன்மை செய்யுமா அப்படின்னா நியூட்ரல் தான்.
16 வருடங்களும் பலன்களை கொடுக்காது. எந்த பலன்களை கொடுத்தாலும், நல்ல பலன்களை கொடுத்தாலும் சரி, இல்லை கெடு பலன்களை கொடுத்தாலும் சரி, 16 வருடங்களும் கொடுக்காது. இந்த ராசிக்கு முதல்ல எடுத்துட்டீங்கன்னாக்கா 10 வருடங்கள் ஒரு நல்ல பலன்களை கொடுத்துரும். மீதி வரக்கூடிய 6 வருடங்களை கெடு பலனை கொடுக்கும் இந்த குரு பகவான். இது மாதிரி இரட்டை தன்மையாக தான் இந்த குரு பகவான் பலன்களை கொடுக்கும். இப்போ 20 to 30 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க. இந்த லக்னமாக வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாலோ, அப்படி இல்லை ராகு கேதுக்களோடு சேர்ந்துருந்து தசை பண்ணிச்சுனாலோ, உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். நிறைய பேருக்கு வந்து இந்த ஜாதக அடிப்படையில் எந்த கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னு எல்லாம் தெரியுது. அதனால் இது மாதிரியான இடங்களில் இருந்து தசை பண்ணியிருந்தால் கடுமையான கஷ்டங்களை கொடுத்துருக்கும் ஜென்மசனி. இப்போ கடுமையான கஷ்டத்தை நான் அனுபவித்தேன், ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், வேலை வாய்ப்பு, திருமணம் எல்லாத்துலேயுமே நான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா, நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா இந்த இடத்துல இருந்து தசை பண்ணியிருக்கும். அதனால் அது மாதிரியான பாதிப்புகளை கொடுத்துருக்கும் ஜென்மசனியில். ஆனால் இப்போ பாத சனிக்கு வரும்போது அதுலேருந்து ஓரளவுக்கு விடுதலை பெறலாம். இப்போ வேலை வாய்ப்பு ரீதியாக கொஞ்சம் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. இந்த டைமில் ஓரளவுக்கு மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கலாம். ஆனால் பெருசாக நீங்கள் சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. 2.5 வருட காலத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இது மனசை தேர்த்திக்கிறது நல்லது. நம்ம ஆறுதலுக்காக சொல்கிறதுக்கு இல்லை. உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் இந்த குரு பகவான் இப்போ 6, 8, 12 இல்லை, ராகு கேதுக்களோட இல்லை, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துலையும் இல்லை, தசை பண்ணிட்டு இருக்கு, பரவாயில்ல அப்படின்னா ஓரளவுக்கு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். திடீர் வளர்ச்சிகளை எதிர்பார்க்கலாம். வேலை வாய்ப்பில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அந்த கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். நோய் நொடி பிரச்சனை, இந்த நோய் நொடி சம்பந்தமாக உங்களுக்கு உடல்நிலை உபாதைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து தீர்வாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் இந்த 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்று சனி, திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. அந்த திருமண ரீதியாக நீங்கள் ஜென்ம சனியில் உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து திருமணம் தடைப்பட்டிருக்கலாம், திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று இருக்கலாம், நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க திருமணம் ரீதியாக. திருமணம் நடத்தியிருந்தாலும் நிறைய அதில் கெடுபிடிகள். என்னென்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்தோன்னே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து நல்ல பர்சனாக இருக்கலாம், நீங்கள் வந்து நல்ல கேரக்டரு, நல்ல படிப்பு, நல்ல வேலை வாய்ப்பு, எல்லாமே எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே நெகட்டிவாக அப்படி தான் தோணும். ஏன்னா இந்த ஜென்ம சனியில் எதுவும் நடந்திருக்காது. நடந்திருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒரு சில பேருக்கு தசாபுத்தி ரீதியாக நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் அதுலேயும் குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்குது. இந்த 2025 சனி பகவான் வந்து பயிற்சியான பிறகு ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து ராசிக்கு பார்வை கிடைக்குது. ராகுவுடைய நகர்வுகள் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம ராசிக்கு ராகு வரார். தசாபுத்தி ரீதியாக இது வரைக்கும் உங்களுக்கு அவயோகத்திலிருந்து தசை பண்ணக்கூட அந்த தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு எல்லாமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு வந்து திருமண வாய்ப்பும் கூடி வரும். ஜென்ம ராசியில தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்ததை தவிர ரெண்டாம் இடத்துல சனி பகவான் பயிற்சியான பிறகு திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இது நிறைய பிரிவுகளையும் கொடுத்துருக்கு. நிறைய பேருக்கு வந்து மன உளைச்சல்களையும் கொடுத்துருக்கு. நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைகளையும் கொடுத்துருக்கு. அந்த கணவன் மனைவிக்குள்ள ரெண்டு பேருக்கு திருமணம் ஆகியிருந்தா, திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணத்தையும், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தால் திருமணமாகி அந்த பிரிவினைகள் அப்படி இல்லைனாக்கா பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வந்து ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல ஒரு நிம்மதியான போக்குன்னு சொல்லலாம். இது வந்து குருவுடைய பார்வை இருக்கிற வரைக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 வருட காலத்துக்கு கொஞ்சம் மன உளைச்சல்கள் அப்படி போகும். இதை பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. இருந்தாலும் நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம் இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. குழந்தைகள் இருக்கா, சுப செலவுகள் அதிகமாக இருக்குது. 30 வயசுக்கு மேலே ஒரு 36 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இப்போ கவர்மெண்ட் வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த கவர்மெண்ட் வேலை வாய்ப்பில் ஒரு சில தடைகள் உண்டு. இருந்தாலும் நிறைய தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு வேலைக்காகவோ இல்லை வெளிநாடு போகிறதுக்காகவோ பணம் கட்ட வேண்டாம். நீங்கள் வந்து தாராளமாக வெளிநாடு போகணுன்னா போகலாம். ஆனால் பணம் கட்டி நீங்கள் ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். தொழில், எந்த தொழில் செஞ்சாலும் சரி அந்த தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடாதீங்க. அந்த 7.5 சனி முடிகிற வரைக்கும், அதாவது 30 to 36 வரைக்கும் இந்த குரு தசையில் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்களில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்து கொண்டு வருது அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பிரச்சனைகள் வராது பெருசாக. ஆனால் புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை ஒரு வேலையை மாத்திர தொழிலை மாத்திர அப்படின்ட்டு ஏதாவது நீங்கள் முயற்சிகள் பண்ணிங்கன்னா அதில் நிறைய ப்ராப்ளத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இது தசாபுத்தி ரீதியாக. உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணுச்சுன்னா நார்மலாகவே போகும், நல்லாவே இருக்கும். இந்த ஜென்ம சனியில் பாடாப்படுத்திச்சு இல்லையா, கஷ்டங்களை கொடுத்துச்சு இல்லையா, அது மாதிரி இருக்காது. நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லிக்கலாம். இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கும் இந்த திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இந்த காலகட்டங்களில் திருமணத்தை கொடுத்துரும். ஏழரை சனி நடக்கும்போது ஜென்ம சனியாக இருந்தாலும் ஓரளவுக்கு மாற்றத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். திருமணம் ரீதியாக செகண்ட் மேரேஜ் எல்லாம். 36 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசையாக சொன்னால் கூட, அதாவது லக்னாதிபதி தசையாக சொன்னால் கூட விரையாதிபதியாக வரார், 2 பாவத்துக்கு அதிபதியாக வரார். இது நன்மை செய்யுமா அப்படின்னாக்கா சனி தசையில நன்மை செய்யும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏழரை சனியில நன்மை செய்யாது. அப்போ 2020 ஏழரை சனி ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு சனி தசை நடக்குதா, ஒரு சில பேர் வந்து சனி தசையில் ஆரம்ப காலகட்டத்தில் நல்லாவே இருந்திருக்கலாம். வேலை வாய்ப்பு, தொழில், பிஸ்னஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துருக்கும். ஆனால் ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு கெடுபலன்களை கொடுத்துருக்கும். அது ஏன்னாக்கா சனி தசை நடக்கும்போது ஏழரை சனி வந்தாலோ இல்லை அஷ்டம சனி வந்தாலோ நல்ல பலன்களை கொடுக்காது. அந்த பலன்களை கம்மி பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணியிருக்கும். 2020ல இருந்து 22, 23 வரைக்கும் ஒரு பலன்களாக இருந்திருக்கும், நார்மலாக இருந்திருக்கும். ஆனால் இந்த ஜென்ம சனியில் படாத பாடு, வேலை இழப்பு, பொருளாதார இழப்பு, அதுவும் இல்லாத பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும், கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துருக்கும். இது எல்லாமே ஜென்ம சனியில் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இப்போ பாத சனியாவது கொஞ்சம் விடுதலை கொடுக்குமா அப்படின்னாக்கா கொஞ்சம் தான் விடுதலை கொடுக்கும், பெருசாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வருமானம் வரும், ஓரளவுக்கு வருமானம் வரும். குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது. ஜென்ம ராசிக்கு ராகு பகவான் வர்றதுனால நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நல்லாவே இருக்கும், கும்பராசிக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நடப்பது சனி தசை, அதில் ஏழரை சனி அப்படிங்கிறதுனால இன்னும் 2.5 வருட காலங்களுக்கு கொஞ்சம் பொறுமை காத்திருக்கிறது நல்லது. வேலை நல்லபடியாக போயிட்டுருக்கா, இப்போ செஞ்சிட்ருக்கீங்களா, அந்த வேலை செஞ்சுட்டே இருங்க. தொழிலை செஞ்சிட்ருக்கீங்களா, அந்த தொழிலை நல்லபடியாக செஞ்சுட்டே வாங்க. ஆனால் தொழிலை மாற்றணும்னு நினைக்காதீங்க, இப்போ வேலை மாற்றணும்னு நினைக்காதீங்க. இன்னும் 2.5 வருட காலத்துக்கு நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சிறு தொழில் வியாபாரிகள் முதல் கொண்டு பெரிய தொழில் வியாபாரிகள் வரைக்கும் உங்களுக்கு நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. ஆனால் ஜென்ம சனியில இருந்த பிரச்சனைகள் இப்போ இருக்காது. கடன் பிரச்சனை ஓரளவுக்கு கம்மியாகும், ஆனால் குறையும். உங்களுக்கு கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். உடனே குறையும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஜென்ம சனி விடுதலாகி ரெண்டாம் இடத்துக்கு வந்த உடனே எனக்கு எல்லா கஷ்டமும் தீந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது சனி தசையில ஏழரை சனி, அதனால பலன்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுக்கும். குரு பார்வை வந்தாலும் சரி, இல்லை ராகு கேது பேச்சா இருந்தாலும் சரி, சிறப்புன்னு ஓரளவுக்கு சொல்லிக்கலாமே தவிர உங்களுடைய சுய ஜாதகம் தான் சொல்லணும். உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் ரொம்ப வலுவான தசை பரவாயில்ல அப்படின்ற பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ கணவன் மனைவிக்குள்ள ப்ராப்ளம் இருக்கா, அந்த ப்ராப்ளங்கள் இருக்காது. குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள் நீங்கி நிம்மதியான ஒரு போக்கு நிலவும். இது வந்து சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு. சனி பகவான் தசை நடக்குது அப்படின்னாக்க மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும், மன நிம்மதி இருக்காது, வீட்டில் அடிக்கடி சண்டை வரும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சண்டை வரும், கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் சண்டை வரும், நிம்மதி இருக்காது. இது மாதிரியான சூழ்நிலைகளை அதிகமாக கொடுக்கும். இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் வந்து குலதெய்வ பூஜையை அனுசரிக்கிறது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய கெடுபலன்கள் கொஞ்சம் கம்மியாகும். இந்த சனி தசை நடக்கும்போது ஏழரை சனி வந்துச்சு அப்படின்னாக்கா இது இரண்டாவது சுற்று சனி தான், பொங்கு சனி தான். ஆனால் சனி தசையில் ஏழரை சனி வரும்போது கஷ்டங்களை தான் கொடுக்குமே தவிர பொங்கு சனி அந்த அளவுக்கு வேலை செய்யாது.
55 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசை. இந்த ராசியாக வந்தீங்க, அஷ்டமாதிபதி தசைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போது சனி பகவான் வரும்போது ஏழரை சனியாக ஒரு யோக தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ புதன் தசை அப்படிங்கிறது யோக தசை. ஆனால் அவர் 5ஆம் அதிபதி மட்டும் இல்லை, அஷ்டமாதிபதி. கடுமையான கெடுபலங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடம் இந்த 8ஆம் இடம். அதுக்குண்டான அதிபதியாக வர்றதுனால் அந்த இடத்துல வந்து ஆட்சியாகவும் உச்சமாகவும் வருவார் இந்த புத பகவான். இப்போ ஏழரை சனி வருது அப்படின்னாக்கா 2 பலன்களை கொடுக்கும் இந்த புதன் தசையில். 5 குடைய பலன்களையும் கொடுக்கும், 8 குடைய பலன்களையும் இந்த சனி பகவான் கொடுக்கும். இந்த புதன் தசையில அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் இப்போ அஷ்டமத்துக்கு ஒரு பலன்களை கொடுக்கணும். இந்த சனி பகவான் 5க்கு உடைய பலன்களை கொடுக்கணும். பொருளாதாரத்தை கொடுத்துரும். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு உங்களுக்கு எதுலையும் கை வைக்காது. ஆனால் அங்கே வந்து வருமானத்தை கொடுக்காது. டோட்டலாக வருமானத்தை கொடுக்காம அந்த ஆதிபத்தியம் என்ன இருக்குது உங்களோட சுய ஜாதகத்தில், இப்போ 5ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கோ இல்லை வந்து 8ஆம் இடத்துல உச்சமாக இருந்தாலோ இது வந்து ஆட்சி உச்சம் இல்லை உங்கள் சுபரோட சேர்க்கை. அப்படி இல்லை உங்கள் சுய ஜாதகத்தில் சுப கிரக சேர்க்கை, இந்த புத பகவான் சுபகிரக நட்சத்திரம் ஏறி நல்ல ஒரு பாவத்துக்கு நல்ல ஒரு அடிப்படையில் தசை நடத்திட்டு வந்தால், அதாவது ஓரளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காம கஷ்டத்தை கொடுக்கும், அதாவது வலிக்காம உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், அது மாதிரி கொடுத்துருக்கும். அதே இந்த புத பகவான் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணியிருந்தால் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது உங்களை விட்டு வச்சிருக்காது. தொழிலில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும், வேலை வாய்ப்பில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். நீங்கள் வேலை செஞ்சுட்டு வரீங்களா, அந்த வேலையில் பாதிப்பு, வேலை இழப்பு, வேலையில் வந்து ஃப்ரெஷர், வேலை போகிற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து நெருப்பு மேலே நடக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரியான அமைப்புகளை இந்த சனி பகவான் கொடுத்துருக்கும். இது ஏன்னா அஷ்டமாதிபதி தசையாக இருக்கிறதுனால இது மாதிரியான ப்ராப்ளங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கும். இப்போ இந்த 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை. இந்த இப்போ புதன் தசையில அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணா கூட, உங்களுக்கு யோக தசையாக இல்லைன்னா கூட, இந்த 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் இந்த புதன் தசையில நல்ல ஒரு மேன்மை. ஏன்னா இரண்டாவது சுற்று சனி, பொங்கு சனி, நட்பு கிரக தசை இந்த புதன் தசை அப்படிங்கிறதுனால குருவுடைய பார்வையும் ராசிக்கு இருக்கு. இப்போ சனி பகவான் இந்த 2ஆம் இடத்துக்கு வர்றதுனால நிறைய பேர் சொல்றாங்க, இப்போ வந்து கும்பராசிக்கு அமோகமா இருக்கும். யாருக்கு இருக்குன்னாக்கா புதன் தசையில இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ஏன்னா நட்பு கிரக தசை. ஏன் சனி தசைக்கு இல்லை அப்படின்னாக்கா, சனி தசை நடக்கும்போது ஏழரை சனியில கொடுக்காது. செகண்ட் ரவுண்டா இருந்தாலும் சரி, மூணாவது ரவுண்டா இருந்தாலும் சரி, நல்ல பலன்களை கொடுக்காது. ஆனா புதன் தசையில கொடுக்கும். இந்த புதன் தசைக்கு 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் இப்போ ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருந்து ராசியை பார்க்கறது சிறப்பு. ராசிக்கு 9ஆம் பார்வையாக ராகு பயிற்சியான பிறகு ராகுவை பார்க்கறது இன்னும் சிறப்பு. அபரிவிதமான தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். மன உளைச்சலேருந்து வெளியே வருவீங்க, மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க.
புதன் தசையில் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தால் சரி சிறப்பான யோகத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம், எந்த தொழில் செஞ்சாலும் சரி, விவசாயம் அப்படி இல்லை சிறு தொழில், அப்படி இல்லைனாக்கா பெரிய கம்பெனி முதலாளி எல்லாமே சரி, நல்ல ஒரு உங்களுக்கு மேன்மை, நல்ல ஒரு பொருளாதார வரவு. அப்படி இல்லை கடன் இருக்குது உங்களுக்கு, சின்னதாக ஒரு தொழில் பண்ணிட்டு வரேன், இல்லை ஒரு வேலையில் இருக்கிற கடன் பிரச்சனை அதிகமாகி போச்சு, இது வரைக்கும் வருமானமே இல்லை, இப்போ வருமானத்தை கொடுக்கும், இப்போ வேலை கொடுக்கும். கடன் பிரச்சனைகளை இந்த 2.5 வருஷத்தில் உங்களுக்கு கடனே இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த சனி பகவான். 72 வயசுலேருந்து 79 வயசு வரைக்கும் கேது தசை. இப்போ கேது தசையில் நீங்கள் யோசிக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணால் மட்டும் பலன்கள் கம்மி. இந்த காலகட்டத்தில் உடல்நிலை உபாதைகள் கொடுக்கும். உடல்நிலை சம்மந்தப்பட்ட உபாதைகள், உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவம் எடுக்கிற மாதிரி, ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி, ஏற்கனவே அப்படி தான் இருப்பீங்க. இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, அது இல்லாத செலவுகள், அந்த உடல்நிலை ரீதியாக செலவுகள், யாருக்காவது ஒரு செலவுகள் இந்த காலகட்டங்களுக்கு கொடுத்துருக்கும். ஆனால் சனியோடைய வீட்டில் இல்லை, உங்கள் சுய ஜாதகத்தில் வேற எங்கே இருந்து தசை பண்ணாலும் சரி, உடல்நிலையில் பிரச்சனை இருக்கா, அந்த உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் தீரும், மருத்துவ செலவுகள் கம்மியாகும். தொழிலில் இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பில் இருந்தாலும் சரி, அந்த கடன் சுமை குறையும், பலு, வேலை பலு எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம் சொல்லலாம் இந்த கேது தசையில். 79 வயதுக்கு மேலே 20 வருடங்கள் 99 வயது வரைக்கும் சுக்கிரதசை. இந்த பின்னாடி வரக்கூடிய சுக்கிரதசை இருக்கு இல்லையா, இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொன்னால் கூட உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ சுக்கிரதசையில் இருக்கிறீங்களா, தனிமையை விரும்பக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் அதிகபட்சமான ஈடுபாடுகள் வரும். ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வந்துச்சுன்னா, குடும்பஸ்தானத்தில் வந்துச்சுன்னா குடும்ப மேன்மை, பொருளாதாரம் எல்லாமே வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த வயதில் கொடுக்குமானா உங்கள் வீட்டில் யாருக்காவது வேலை வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதில் முன்னேற்றம், நிறைய கோயிலுக்கு கோலத்துக்கு போகணும் அப்படின்னு தோணும். அது இல்லாத பக்தி அதிகமாக வரும். கடவுள் மேலே அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கை வரும். எந்த மாதிரியான கஷ்டங்கள் அனுபவிச்சிருந்தாலும் சரி, இந்த சுக்கிரதசையில் நல்ல ஒரு மேன்மை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால மனசு தெளிவாக இருக்கும். எந்த நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த நோய் நொடி பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது பொருளாதார வளர்ச்சியும் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.